தினக்காற்று செய்திகள்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் இன்று நாடு முழுவதும் 36வது தேசிய சாலை பாதுகாப்பு விழா. பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சாத்தூர் தேசிய நெடுஞ்சாலை போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் மற்றும் சுங்கசாவடி ஊழியர்களும் இணைந்து இரு சக்கர வாகனம் ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் அணிவது அவசியம் குறித்தும், இன்சூரன்ஸ் குறித்தும் மற்றும் கார் சீட் பெல்ட் அணிவது குறித்தும் துண்டு பிரச்சாரம் வழங்கப்பட்டது மற்றும் கலை நிகழ்ச்சிகள் மூலம் நடன கலைஞர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். சாத்தூர் தேசிய நெடுஞ்சாலை போக்குவரத்து காவல் ஆய்வாளர் விஜயகாந்த், சார்பு ஆய்வாளர் தங்கம், சிறப்பு சார்பு ஆய்வாளர் திருமுருகன் கலந்து கொண்டனர். சாத்தூர் செய்திக்காக மாவட்ட செய்தியாளர் பாண்டியராஜன்.